அதை கரெக்டாக அடுக்கி வைக்கணும். இப்போ இக்கு ஏ கே அந்த மாதிரி அடுக்கி வைக்கணும். சரி, ஒன்றாவது பிள்ளைங்க ரெண்டாவது பிள்ளைங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும், தெரியாதவங்களாம் எழுத்து, அதுக்காக தான். எங்கே ஸ்டார்ட், அடுக்கி வைங்க. ஸ்டார்ட். ஒவ்வொன்றா அடுக்குங்கண்ணே. இப்போ இல்லு ஏ லே அப்படி ஒவ்வொன்றா அடுக்கி வைங்க. அடுக்கி வச்சுட்டு சொல்லி தரணும். இச்சு ஏ சே இட்டு ஏ டே. வெரி குட், நல்லா அடுக்கிட்டீங்க. Very good, very good. காமிங்க.
இச்சு கூட்டல் ஏ சே, இட்டு கூட்டல் ஏ சே, இன்னு கூட்டல் ஏ நே, இன்னு கூட்டல் ஏ லே, இரு கூட்டல் ஏ ரே, இரு கூட்டல் ஏ ரே.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கா சொல்லிக் கொடுங்க. ஆ, நீங்கள் அடிக்கிட்டீங்களா? ஓ, உங்களுக்கு இந்த எழுத்து வந்திருக்கா? பரவாயில்ல. ஆ, இங்கு ஏ ஞே, இங்கு ஏ ஞே. Very good, very good. சரி.
இங்கு கூட்டல் ஏ ஞே, லே, இம்மு கூட்டல் ஏ
ஆ ஆ ஆ அப்படியே அந்த ஒன்றாவது சொல்லிக் கொடுங்க, சின்ன பிள்ளைங்களாம் சொல்லிக் கொடு. படிங்க படிங்க.
இ ஏ
ஆ, வெரி குட். எல்லாருமே கரெக்டாக அடிக்கிட்டீங்க. கிளாப் பண்ணுங்க. இம் ஏ மே. இம்மு கூட்டல் ஏ ரெண்டு சேர்ந்தா என்னது? மே. இது என்ன எழுத்து? இன்னு. இது இது அப்போ இன்னு ஏவும் சேர்ந்தா என்னது? எங்க நீ படிக்கணும். இதை படி, இதை படி. ஆ, நீ படிக்கணும். இதை படி. மே. சரி. நிஷித் இதை படி. ஆ, இன் ஏ நே. Very good. ஏ லே. இல்லு ஏவும் சேர்ந்தா என்னது? லே. இல் கூட்டல் ஏ என்னது? லே. இட் கூட்டல் ஏ என்னது? டே. எங்க இது என்ன சொல்லுங்க? டே. படி சொல்லு. இந்து ஏ நே. இந்து கூட்டல் ஏ என்னது? நே. இத்து கூட்டல் ஏ என்னது? தே. இத்து ஏவும் சேர்ந்தா என்னது? தே. இதை படிங்க பார்க்கலாம். எல்லாரும் சொல்லு.
எங்க தேவிஸ்ரீ படிக்கணும். அடுத்தது சொல்லு. இ ஏ ஏ.